அவர் சொன்னதை பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து கிலோமீட்டர் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். பயணம் பண்ணி பார்க்கலாங்க. ஃபுல்லாகவே வந்து காட்டு வழி. ரோடு வந்து மோசமாக இருந்துச்சு ஆரம்பத்தில். வழி இப்படி தான் இருக்குன்னு கேட்டேன். இந்த வழி பரவாயில்ல, இன்னும் போக போக பாருங்கள் இன்னும் வழி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். காடுகளும் காடுகளை சார்ந்த இடங்களும் காடுகளை சார்ந்த கிராமங்களும் காடுகளுக்கு உள்ளே இருக்கிற வனச்சாலைகளையும் பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே வந்து நோட்டிஃபிகேஷனை ஆனில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நான் பதிவு பண்ணுற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்ம சேனலில் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் நிறைய இருக்குதுங்க. நம்ம சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாங்க. பலரும் அறியப்படாத கிராமங்கள், காட்டுக்குள்ளே இருக்கிற கிராம மக்களோட வாழ்க்கை, அவங்க எப்படி அன்றாட வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அவங்களோட அடிப்படை தேவைகள் எப்படி இருக்குது, எப்படி டெய்லி வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் நிறைய கிராமங்களை பற்றி நம்ம சேனலில் இருக்குதுங்க. என்னமோ ஒரு பில்டிங் இருக்குது, பாலடைஞ்ச பில்டிங் போல் இருக்குது. என்ன பில்டிங்னே தெரியல, கவர்மெண்ட் பில்டிங் போல் இருக்குது, forest ஓட பில்டிங் ஏதோ, பட் இப்போ யூஸ் இல்லை போல் இருக்குது. இங்கே ஏதோ ஒரு கோயில் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது.